எங்கேயா போகணும்?
ஐயா, புது பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போகணுங்க.
போய்க்கலாங்கய்யா, உக்காருங்க.
தம்பி எவ்வளோ ஆகுங்க?
உக்காருங்கய்யா, பார்த்துக்கலாம். ஐயா, அந்த லாக்கை மேலே தூக்குங்க. இருங்கய்யா, நானே வரேன். பார்த்து மெதுவாக ஏறுங்கய்யா.
தம்பி எவ்வளோ ஆகும்னு சொல்லவே இல்லையே.
அதெல்லாம் விடுங்கய்யா, பார்த்துக்கலாம்.
முருகா, எவ்வளோங்க தம்பி ஆச்சு?
இரநூத்தம்பது ஐயா.
இது இரநூத்தி ஐம்பதுங்களா?
ஆமாங்கய்யா.
இங்கேருந்து வர்றதுக்கே இரநூத்தம்பது ரூபா கேட்குறீங்களே, ஏதோ நூறு நூற்றம்பது வாங்கிக்கலாம்லப்பா.
நீங்களே பார்த்தீங்கல்ல எவ்வளோ தூரம்னு. அங்கேருந்து இங்கே வரக்கு இரநூத்தம்பது ரூபா ஆகுங்கய்யா.
என்னமோ போங்க, சண்டையாக போட முடியும். இந்தாங்க பிடிங்க. தம்பி,
என்னங்கய்யா?
விநாயகர் கோயில் வீதி வரைக்கும் போகணுங்க.
போய்க்கலாம், ஏறுங்க.
எவ்வளோ ஆகுங்க?
இந்த விநாயகர் கோயில் வீதி தானே, ஏறுங்க பார்த்துக்கலாம்.
ஆஹா, இந்த தம்பியும் அதே மாதிரி சொல்லுதே. இந்த தம்பி எவ்வளோ கேட்க போகுன்னு தெரியலையே. அம்மாடி ஆண்டவனே. இந்தாங்க தம்பி.
ஆ ஐயா, என்னங்கய்யா இரநூத்தம்பது ரூபா கொடுத்துருக்கீங்க?
இல்லைங்க தம்பி, காலையில் ஒன்று ஆட்டோவில் இரநூத்தம்பது ரூபா தாங்க தம்பி வாங்கினாங்க.
அப்படிலாம் இல்லையா, இங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எதுக்கு இரநூத்தம்பது ரூபா? நூறுரூவா போதும்யா. யார்யா உங்களை ஏமாத்துனது? இந்தாங்க ஃபஸ்ட்டு கையில் காசை பிடிங்க.
நீங்களும் இதே காசு தான் கேட்பீங்கன்னு சொல்லி கையிலேயே பிடிச்சி வச்சிருந்தேன் தம்பி. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஒரு ஆறு சாப்பிட்டு வந்திருப்பேங்க தம்பி.
பரவாயில்லையா, இனிமேல் கோயம்புத்தூர் நீங்கள் எங்கே போகணுன்னாலும் நம்ம மீட்டர் ஆட்டோவை கான்டாக்ட் பண்ணுங்கள். நியாயமான விலையோ அதை மட்டும்தான் வாங்குவேன்.
நீங்கள் நல்லா இருக்கணும் தம்பி.
உழைக்கிற காசே உடம்புல ஒட்ட மாட்டேங்குது. இதில் அடுத்தவங்க வயிற்றுல அடித்து பிடுங்குற காசு மீட்டரை வச்சு நல்லா வாழ்ந்துருவோமா என்ன?